இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா கனவா க்ளீன் பண்ணுறது. இந்த கனவா க்ளீன் பண்ணுறது எப்படின்றத பார்ப்போம். இந்த கீழே இருக்குல்ல அந்த கண்ணும் வால் மாதிரி இருக்குல்ல, அதுதான் அந்த தலை. அதுக்கு மேலே இருக்குது ஒரு பார்ட்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த கண்ணோடு சேர்த்து பிச்சு எடுத்துடணும். அப்போ பிளாக் கலரில் நமக்கு ஒரு லிக்விட் மாதிரி வரும், அதுதான் ரத்தம். பிளாக் கலரில் தான் இருக்கும் அதோட ரத்தம், கனவாவோட ரத்தம். அந்த நமக்கு ஸ்கின் மேலே தெரியுதுல அந்த டாட்டு இந்த மாதிரி இருக்க எல்லாமே ரத்தம் தான், அங்கங்கே இருக்கிற ரத்தம் தான். இது வந்து இந்த மாதிரி ஸ்கின்னை வந்து பிச்சு எடுத்துடணும். அப்படின்னா தான் இதோட டேஸ்ட் வந்து நம்ம மசாலாஸ் டேஸ்ட் வந்து அந்த கனவாவில் ஒட்டும். இந்த மாதிரி உரித்து எடுத்துருவாங்க. அந்த கண் மாதிரி இருந்துச்சுல, அந்த கண்ணும் தேவையில்லை, அதை பிச்சு போட்டுடலாம். அந்த கீழே இருக்க வால் மாதிரி கால் காலாக இருக்குல்ல, அந்த பார்ட் வந்து அதுலேயும் இதே மாதிரி ஒயிட் கலர் சி பிளாக் கலரில் அங்கங்கே இருக்கும், அதையும் பிரித்து எடுத்துடணும். ஃபுல்லாக எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி இருக்கும் ஒயிட் கலரில் ஃபுல் கனவாவாக. இதை வந்து நம்ம கட் பண்ணோம்னா ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக கிடைக்கும் நமக்கு. இதை வந்து ஃப்ரை பண்ணலாம். சிக் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி ஃப்ரை பண்ணுமோ அந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா சுக்கா மட்டனில் எப்படி வைப்போமோ அந்த மாதிரி இதை வைக்கலாம், கிரேவியாக வைக்கலாம். இந்த ப இந்த ரெக்கை மாதிரி இருக்கும். இது வந்து இது வந்து அதோட போன் மாதிரி உள்ளே இருக்கும். இது கொஞ்சம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, கையில் கீறிரும், பார்த்து எடுக்கணும். இந்த ரெண்டாக பிரிக்கும் போதே உள்ளே நடுவில் இது இருக்கும். இது இது பிளாஸ்டிக் மாதிரி இருந்துச்சு. பிளாஸ்டிக்கில் விங்ஸ் இருந்தால் எப்படி இருக்குமோ அது அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த இந்த கனவாவில் வந்து நம்ம ஒரு கிரேவி வைக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி தக்காளி வெங்காயம்லாம் போட்டு இந்த கனவா போட்டு தண்ணி ஊற்றணும் மசாலாலாம் போட்டு அப்படின்ற அவசியமே இல்லை. வெறும் தக்காளி வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு மசாலா பொடியெலாம் போட்டுட்டு இந்த கனவாவை அப்படியே உள்ளே தூக்கி போட்டு கிண்டி ஒரு மூடி போட்டு வச்சிட்டோம்னா எடுத்து பார்த்தோம்னா அதுவே ஜூஸியாக இருக்கும். அவ்வளோ தண்ணி அதுலேருந்து வெளியே வரும். ஸோ தண்ணி ஊற்றணுன்னே அவசியம் இல்லை. இந்த மாதிரி தான் நாங்கள் கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லாயிருக்கும். இதோட ஃப்ரை பார்த்தோம்னா இன்னும் நல்லா இருந்துச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல பண்ணுறோம்ல அந்த மாதிரி ஃப்ரை இதில் பண்ணோம்னா ராட்டு ஃப்ரை பண்ணால் எப்படி இருக்குமோ, இறால் ராட்லாம் ஃப்ரை பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.